TubeTamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய வீடு சுற்றி வளைக்கப்பட்டு நடைபெற்ற சத்தியாகிரகமும் அங்கு நடைபெற்ற மோதல் காரணமாக 9 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எருசலேத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் எதற்காக கைகலப்பில் ஈடுபட்டார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் போலீசாரினால் போடப்பட்டிருந்த மறியல் தடைகளை தாண்டி பாய்ந்து உள்ளே செல்ல முற்பட்ட பொழுது சிக்கல் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. போலீசினுடைய தடை சுவர்களை வீழ்த்தி உள்ளே நுழைய முற்பட்ட இவர்கள் தடுத்த காரணத்தினால் பெட்ரோல் குண்டுகளை வீசி தீப்பற்ற வைத்திருக்கின்றார்கள். பணைய கைதிகளை விடுதலை செய்யுங்கள், யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துங்கள், பேச்சுவார்த்தைக்கு செல்லுங்கள் என்கின்ற கருத்தில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் ஓர் அங்கமாகவும் அதன் உச்சக்கட்டமாகவும் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஒருவர் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேலில் புரட்சி மாற்றம் வருகின்றது, அந்த மாற்றத்திற்கான முதல் வித்து இந்த இடத்தில் விழுகின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இஸ்ரேலை அடிதலையாக மாற்ற வேண்டும், இஸ்ரேலினுடைய பழமைவாத கருத்துக்களில் ஒரு மாற்றம் வேண்டும் என்கின்ற எண்ணம் இஸ்ரேலிய மக்களிடையே உருவாகிவிட்டதன் அடையாளமாக இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கின்றது. இஸ்ரேலில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்க நோர்வே நாடு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய காசாவில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற தொண்டு நிறுவனமாகிய UNRWA 275 மில்லியன் குரோனர்களை தருவதாக வாக்களித்திருக்கின்றது. இது ஒரு சிறந்த உற்சாகம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த உதவியை வழங்கியதன் பின்னதாக நோர்வேயினுடைய அபிவிருத்தித்துறை அமைச்சர் கூறுகின்ற பொழுது, இந்த பிரச்சனையை உருவாக்கியவர்கள் மனிதர்கள், இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டியதும் மனிதர்கள் தான் என்றும் கூறியிருக்கின்றார். இது தொடரக்கூடாத ஒன்று என்பது அவருடைய கருத்தாகும். UNRWA கணக்கின்படி கடந்த 6 வார காலங்களில் மட்டும் 1.3 மில்லியன் பேர் பாலஸ்தீன அகதிகளாக இருந்தவர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றது. மேலும் 65,000 பேர் ரபா நகரத்திலிருந்து வெளியேறுவதற்கு தமக்கு உதவி செய்யும்படி கேட்டபடி நிற்கின்றார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றது. இத்தகைய அவலமான ஒரு சூழ்நிலையில் தாக்குதலும் போரும் உணவுப் பொருட்களினுடைய தடையும் தத்துவங்களுமாக இந்த விவகாரம் காலத்தை இழுத்து செல்லுகின்றது. இதற்கிடையில் லெபனான் இஸ்ரேல் போரொன்று வெடிக்கலாம் என்ற அபாயமான சூழ்நிலையில் அமெரிக்கா, பிரான்ஸ் ஆகிய 2 நாடுகளும் பெரும் கவலையில் மூழ்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானத்தின் தாக்குதலினால் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய உயர்மட்ட உறுப்பினர் ஒருவர் கொலை செய்யப்பட்டது தெரிந்தது. அவருடைய நல்லடக்கம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வானது மிகவும் உணர்ச்சிகரமானதாக இருந்திருக்கின்றது. இதனால் லெபனான் இஸ்ரேல் விவகார சிறப்பு நிபுணர் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகைக்கான ஆலோசகர் அமெஸ் ஹோஸ்டைன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை நேரடியாக சந்தித்து பேசி லெபனான் இஸ்ரேல் பிரச்சனையினுடைய அடுத்த கட்டம் என்ன என்ற தகவல்களை சேகரித்துக் கொண்டு அதனால் வரக்கூடிய விளைவுகள் குறித்து வெள்ளை மாளிகைக்கு எடுத்துரைத்த பின்னர் தான் இந்த கவலையான நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், இந்த விவகாரத்தை பரவ விடுவீர்களாக இருந்தால் இது 2006ஆம் ஆண்டை விட மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 2006ஆம் ஆண்டு என்ன நடைபெற்றது? இஸ்ரேல் லெபனான் போரில் 1300 பேர் மரணமடைந்தார்கள். 160 இஸ்ரேலிய படைகள் மரணமடைந்தார்கள். 1 மில்லியன் மக்கள் வாழிடங்களை விட்டு தப்பி ஓடினார்கள். லெபனான் நாடு இப்பொழுதே தன்னுடைய பொருளாதாரத்தில் அழிவடைந்து ஊழல் உச்சக்கட்டம் அடைந்து அந்த நாட்டை ஆட்சி செய்யவே முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றது. இத்தகைய ஒரு நாட்டின் மீதான போர் மிகப்பெரிய அவலத்தை ஏற்படுத்தி இப்பொழுது உலகத்தின் மிகப்பெரிய ஏழை நாடாக இருக்கின்ற ஏமன் நாட்டை போன்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஆகவே லெபனான் மீதான போர் மிக மிக ஆபத்தானது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். லெபனான் இஸ்ரேல் எல்லை பகுதியில் ஏற்பட்டிருக்கின்ற பதட்டமானது உலக அமைதிக்கு மிக ஆபத்தான ஒன்றாக அமைந்துவிடும். இது எங்கோ ஆரம்பித்து எங்கோ வெடித்து சிதறிவிடும். ஆகவே இஸ்ரேலை இதில் அவசரப்பட வேண்டாம் என்றும் அவர்களுக்கான அறிவுரையை கூறுங்கள் என்றும் அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையிடம் இவர் எடுத்துரைத்திருக்கின்றார். லெபனான் இஸ்ரேல் போர் வருமாக இருந்தால் அமெரிக்கா இஸ்ரேல் நினைப்பது போல அது இலகுவானதாக அமையாது என்பது இதனுடைய கருத்தாகும். எனவே விவகாரம் மத்திய கிழக்கு முழுவதும் பற்றி எரிந்துவிடும். விறகு கட்டை குலைத்து ஒவ்வொரு தடியாக முறித்தறிவது போல இஸ்ரேல் ஒவ்வொரு தடியாக முறித்தறிய முயல்கின்றது என்கின்ற கருத்து வரும். அதனுடைய முடிவில் விறகுகள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக திசை திரும்புகின்ற பொழுது விவகாரம் மிகப்பெரிய இடத்திற்கு சென்றுவிடும். ரஷ்யா சீனா எதிர்பார்த்ததும் நடந்துவிடும் என்பது இதனுடைய கருத்தாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.